அடுத்த ஒரு சகோதரர் காயல்பட்டத்தில் கேட்டிருக்கிறாங்க, லுஹர் அசர் தொழுகையில இமாம் வந்து சப்தம் இல்லாம மெதுவாக கிராத் ஓதுறாங்க, ஆனா ஃபஜ்ர் மக்ரிப் இஷால மட்டும் சத்தமா ஓதுறாங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி. இது ரொம்ப நாளா உள்ள கேள்வி. நிறைய சகோதரர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி விளக்கம் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்துல வந்து நபிசல்லாத்துல வந்து பகல் நேரத்துல வந்து எதிரிகளுடைய ஆபத்து இருந்துச்சு, அதனால எதிரிகளுடைய ஆபத்திலே தப்பிக்கிறதுக்காக வேண்டி நபிசல்லாத்துல மெதுவா ஓதுனாங்க. அப்ப இரவு நேரத்துல எதிரிகள் இருக்க மாட்டாங்கிறதுனால ரசூலா சத்தமா ஓதுனாங்க அப்படின்னு காரணம் சொன்னா, இது சரியான பொருத்தமான காரணம் இல்லை. ஏன்னா அவருடைய ஜும்மா தொழுகை, பெருநாள் தொழுகை பகல் தொழுகை தான், அங்க சத்தமா தான் ஓதுனாங்க, அதனால அது பொருந்தாது. சரியான காரணம் என்னவென்றால், ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெதுவா ஓதுனாங்க, மக்ரிப் இஷா ஃபஜ்ர்ல சத்தமா ஓதுனாங்கன்னு சொன்னா, தொழுகை கடமையான உடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வச்சான். அனுப்பி வச்சு 2 நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் கூடவே தங்கியிருந்து தொழுகையினுடைய எல்லா சட்டத்திட்டங்களையும் எல்லா முறைகளையும் கற்றுக் கொடுத்தாங்க. தொழுகையுடைய நேரங்கள், தொழக்கூடிய முறைகள் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தாங்க. அப்ப இந்த 2 நாள் கேப்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை பத்தி என்னென்ன டவுட்ஸ் எல்லா டவுட்ஸும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இந்த லொஹர் அசர் மக்ரிப் இஷா இந்த மேட்டரை மட்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இப்படிதான் தொழு வச்சாங்க, ரசூலுல்லாஹ் கேட்கவே இல்லை. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கல. அதற்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 ஆண்டுகள் நபியா உலகத்துல இருந்தாங்க. எத்தனையோ விஷயங்களை பற்றியெல்லாம் சஹாபாக்கள் கேட்டு தெளிவு பெற்றவர்கள். இந்த விஷயத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சஹாபியும் கேள்வி கேட்கல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பதிலும் சொல்லல. எந்த சஹாபியாவது கேள்வி ஒரு தடவை கேள்வி கேட்டாவது ரசூலுல்லாஹி அல்லாஹ்ட்ட கேட்டா சொல்லிருப்பான், யாரெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி. எந்த சஹாபியும் கேட்கல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. இப்ப இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கேட்கல, சஹாபாக்களும் 23 வருஷ காலத்துல ரசூலுல்லாஹ் கேட்கல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பதில் சொல்லல. அப்படிங்கும் பொழுது அப்ப இந்த ரகசியம், இதனுடைய தாத்பரியம் இந்த உம்மத்திற்கு தெரிய வேண்டாம் என்று அல்லாஹ்வை நாடிவிட்டான். அதனாலதான் அல்லாஹ் இந்த விஷயத்தை மக்களுக்கு யாரு ரசூலுல்லாஹ் மூலமாவோ சஹாபாக்கள் மூலமாக கேள்வி கேட்க வைத்தோ அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு தெளிவுபடுத்தவில்லை எனும் பொழுது நாமும் இதை பற்றி கேள்வி கேட்காமல் இருப்பதுதான் சிறந்தது. மற்றபடி இதற்கு எந்த விதமான தெளிவான ஆதாரப்பூர்வமான பதில் யாருமே சொல்ல முடியாது.